நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மா முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான தனிப்பிரிவை தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புக்கான சங்கம் மாநில அளவில் துவங்கி இருக்கிறது. அந்த அமைப்பின் சார்பில் இரண்டு மாவட்டங்களிலே அமைப்பு கூட்டமானது நடைபெற்றிருக்கிறது. அதை பற்றி தான் நீ விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகளே இருபத்தி ஒரு வகையான பிரிவினர் இருக்கிறார்கள் என்பதை நான் ஏற்கனவே பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த இருபத்தி ஒரு வகை பிரிவினரிலே மிகவும் கடுமையாக உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள். இவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கணக்கெடுத்தால் ஒரு அதிகபட்சம் ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் பேருக்குள்ளே தான் வருவாங்க. ஆனால் இவங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இவர்களை தனியாக பிரித்து தனியாக அவர்களுடைய கோரிக்கையை பரிசீலிப்பதற்கு பதிலாக எல்லா மாற்றுத்திறனாளிகளைப் போல அவர்களையும் ஒன்றாகத்தான் கருதுகிறார்கள். குறிப்பாக தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளியும் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளியும் ஒரே மாதிரி கேட்டகரியில் வச்சு அவனுக்கும் ரெண்டாயிரம் இவனுக்கும் ரெண்டாயிரம் அப்படிங்கிற அடிப்படையில் உதவித்தொகை கொடுக்குறாங்க. இது எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது? ஏன்னா இவர்களுக்கு யூரின் பேக் மாட்டணும், மெடிக்கல் கிட் வேணும், சிரஞ்சு வேணும், இப்போ கத்தீட்டர் வேணும், இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்குது. இவங்களால் சுயமாக செயல்பட முடியாது, எழுந்து நடக்க முடியாது, இடுப்பு கீழே வந்து எந்த உணர்வும் இருக்காது. அப்போ இப்படிப்பட்டவர்களையும் அவர்களையும் ஒன்றாக வைப்பது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ இவர்களுக்கு முதல்ல வந்து இவர்களை தனி பிரிவாக உருவாக்கணும். இப்போ எல்டிங்கிறது வந்து லோகோமோட்டிவ் டிசபிலிட்டி, ஹச்ஐங்கிறது ஹியரிங் இம்பாடு, காதுகளால் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி. அப்படி இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு குறியீடுகள் இருப்பது போல முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனி குறியீட்டோட அவங்களுக்கு அடையாளப்படுத்தணும். எப்படி எம்யூடின்னு போட்டால் தசை செய்தி நோயின்னு போடுறீங்களோ அது மாதிரி இதை தனி குறியீடாக போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அப்போ இதை பேசுவதற்கு, இதை அமல்படுத்துவதற்கு நாம் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, இவர்களை தனியாக இவர்களுக்குன்னு ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டியிருக்கு. அப்படிங்கிற அடிப்படையில் தென்காசி மாவட்டத்தில் நம்முடைய அமைப்பை முதல்ல உருவாக்கணும். அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய மா முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு பத்துக்கும் மேற்பட்டவங்க வந்துக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிகபட்சம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே தான் இருக்காங்க. அதுக்கு மேலே யாரும் இல்லை. ஏன்னா இவங்க வர்றதே பெரிய விஷயம். ஏன்னா ஒவ்வொரு மாற்றுத்திறனாளி வர்றது அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவங்க வந்தாங்க. அவங்கள வச்சு நம்ம ஒரு கூட்டத்தை நடத்தினோம். அந்த கூட்டத்தில் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட போட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் அந்த மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனையை உடனுக்குடன் வந்து அங்கே உள்ள மாவட்டம் நான் போய் அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். மாவட்ட ஆட்சியரை சந்தித்தோம், மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தித்தோம், அதே மாதிரி மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலரை சந்தித்து குரல் கொடுத்துருக்கோம், பேசியிருக்கோம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று, அதுக்கு அடுத்து சில தினங்களில் விருதுநகர் மாவட்டத்தில் இந்த அமைப்பு கூட்டமானது நடைபெற்றுச்சு. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அது நடந்துச்சு. அங்கேயும் நம்ம பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசி மாற்றுத்திறனாளிகளை ஒருங்கிணைச்சிருக்கோம் அப்படிங்கிறத. இப்படியாக இப்போதைக்கு வந்து விருதுநகர் மாவட்டத்திலும் தென்காசி மாவட்டத்தில் மட்டுமே மாற்றுத்திறனாளிக்கான அந்த முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவருக்கான அமைப்பானது உருவாக்கப்பட்டு மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் என்பது போடப்பட்டிருக்கிறது. இன்னும் பல மாவட்டங்களில் இந்த அமைப்பு துவங்க வேண்டிய பணிகள் என்பது இருக்கிறது. இது எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த பணிகளை செய்வதற்கு நீங்கள் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எல்லா மாவட்டங்களும் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவருக்கான அமைப்பை ஏற்படுத்தணும். இந்த அமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கிறேன். நீங்கள் அழைத்தால் கண்டிப்பாக நான் அந்த பகுதிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து அந்த கூட்டத்தை நடத்தி கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கிறேன். இந்த முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட கூட்டத்தில் நான் பேசின சில காணொலியை நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். இன்னும் நாம் எல்லா சமூகத்தையும் அரவணைத்து கொண்டு செல்வதற்கு நாம் தொடர்ச்சியாக முயற்சிப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நிலையிலிருந்து கொடுக்கிற நிலைக்கு மாற்றணும். அதற்கு மிக முக்கியமான தேவை அதிகாரம் நம்ம கைக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னதான் நாலு சதவீதம் அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாலும் கூட அந்த இடஒதுக்கீடு கூட நாங்கள் ஒரு காணொலியில தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனல் கை கொடுக்கும் கை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். அரசு வேலை ஏன் மாற்றுத்திறனாளிகளுக்கு எட்டாக்கனி ஆகிறது? எவ்வளவு கடுமையாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அவனுக்கு பொருளாதாரம் என்று ஒன்று இருக்கும் பட்சத்துல அவை எல்லாமே கைகூடி வரும். அரசு வேலையில் எல்லாமே வரும். அதேதான் இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து உங்களுடைய உரிமைகள், அதாவது இன்னைக்கு நாம எனக்கு பஸ் பாஸ் வேணும், ட்ரெயின் பாஸ் வேணும், அடையாள அட்டை வேணும், பணம் வேணும், உதவித்தொகை வேணும், வீழ்ச்சி, இதெல்லாம் ஒரு பக்கம். இதை தாண்டி உன்னை சக மனிதனாக மதிக்க மதிக்க வைக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும்? அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்களை அவர்களுடைய ஜாதி சொல்லி பேசினா பிசிஆர் ஆக்ட் இருக்கு. இவன் என்னை ஜாதி சொல்லி பேசிட்டான் தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளை ஒண்ணும் இல்லைங்க. இப்ப ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்னு ஒரு மாற்றுத்திறனாளி இருக்காரு, நீங்க இருக்கீங்க, நார்மல் பர்சன் இருக்கான். நார்மல் பர்சனா விசாரிக்க எனக்கு வீடு தெரியாது, நார்மல் பர்சன் வீடு தெரியாது. ஆனா அவர் போய் விசாரிக்கணும், தெருவுக்குள்ள போய் விசாரிக்கிறேன், இன்னும் யாருங்க, இன்னும் படி படிச்சிருக்காருங்க, இன்னும் வேலை பார்க்குறாருங்க. இன்னும் கிராமங்கள்ல கூடுதலான சொல்லுவாங்க, ஜாதி சேர்த்து சொல்லுவாங்க, இன்னும் வீடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கண்டு இந்த அடையாளங்கள் பூராமே மாற்றுத்திறனாளிக்கும் இருக்கு. அவனுக்கு ஒரு ஜாதி இருக்கா, நமக்கு ஒரு ஜாதி இருக்கு. அவனுக்கு ஒரு பேர் இருக்கா, எனக்கு ஒரு பேர் இருக்கு. அவனுக்கு ஒரு படிப்பு இருக்கா, எனக்கு ஒரு படிப்பு இருக்கு. எல்லா அடையாளங்களும் சாதாரண சக மனுஷனுக்கு இருக்கிற எல்லா அடையாளங்களும் நமக்கு இருக்கிற போது நம்மை கூடுதலாக ஒண்ணு சொல்லி கேட்பான், அந்த நொண்டி நொண்டி போவான்லங்க அவன், அந்த குருடன், அந்த செவிடன், அந்த ஊமையன், அவன் வீடு எங்க இருக்கு? ஆக என்னை அடையாளப்படுத்துவதற்கு இவ்வளவு தூரம் சுத்தி வராம இந்த ஒரு அடையாளத்தை பயன்படுத்துவதை ஏத்துக்கலாமா? அப்ப இதை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் நம்முடைய சங்கம் மிக கடுமையாக போராட்டம் நடத்தியனுடைய விளைவுதான். எங்க சொல்றீங்கல்ல, இப்ப ராஜபாளையத்திலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன், சிவகாசியிலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன், உங்களுடைய கஷ்டங்கள் எங்களுக்கு புரிகிறது. இதே கஷ்டத்தோடு தான் இங்கிருந்து டெல்லிக்கு கிளம்பி போய் மிகப்பெரிய போராட்டத்தை தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் நடத்தனுடைய விளைவுதான் இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினாறு மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஒண்ணுமே செய்ய வேணாம், நொண்டின்னு உன்னை சொல்லிட்டா வேலை முடிச்சு, அவன் ரெண்டு ஆண்டு ஜெய்.
இது எத்தனை பேருக்கு நாம பயன்படுத்துறோம், எந்த இடத்துல பயன்படுத்துறோம்?
தெரியாது.
பொதுவா வந்து பெரிய, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நகரங்கள்ல இப்ப என்னை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வீடு புகுந்து அரெஸ்ட் பண்ணி போனானுங்க. வீடு புகுந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போனாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ணி போனாங்க? நான் யாரும் பெண்கள் சேலை பிடிச்சிருக்கல, திருடலை, கொலை பண்ணல, கொள்ளையடிக்கல, கற்பழிக்கல, எதுவும் செய்யல. ஆனா நான் என்ன செஞ்சேன், மாற்றுத்திறனாளிக்காக தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தினேன். போராட்டங்களை நடத்துகிற போது அவன் என்ன சொன்னா, இனிமே போராடக்கூடாதுன்னா. நான் எதுக்காக நான் போராடுறேன்? என் மக்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை நீ செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் ரோட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நீ செய்யல நான் போராடுறேன். அவன் நீ இனிமே போராட்டம் பண்ணக்கூடாது, அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீ போராட்டம் பண்ண மாட்டேன்னு நீ எழுதி கொடு, நான் உன்னை அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறான். நான் திருப்பி அதே அதிகாரிட்ட கேட்கிறேன், அடுத்த ஒரு வருஷத்துக்கு என் மக்கள் கேட்கிற எல்லா கோரிக்கையும் நான் நிறைவேற்றி தருவேன், நீ எழுதி கொடு, நான் கையெழுத்து போடுறேங்கிறேன். நான் அப்ப நான் உன்னை அரெஸ்ட் பண்ண பண்ணிக்கேன். அப்ப வீடு வந்து அரெஸ்ட் பண்ணி மூணு நாள் நான் ஜெயில இருந்தேன். இது எதுக்காக நான் இப்ப சொல்றேன்னா, நான் ஒன்றும் பெரிய தியாகம் பண்ணிட்ட மாதிரிலாம் நான் சொல்ல வரல. நான் அரெஸ்ட் பண்றேன், என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்னை எதுக்கு கூட்டு போறேன், ஏன் வந்தேன் அப்படிங்கிறது எவனுக்கும் தெரியாது, என் எதிர்த்து வீட்டுக்காரனுக்கு தெரியாது. இதுதான் நகர்ப்புற வாழ்க்கை. நகர்ப்புற வாழ்க்கையில போலீஸோ மற்ற விஷயங்களோ இலவோ கர்மாதியோ என்ன வந்தாலும் சரி, அவன் அவனுடைய வட்டம், அந்த வட்டத்தை தாண்டி என்னன்னு கூட யோசிக்க மாட்டான். இதே கிராமப்புறம். ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு மாற்றுத்திறனாளிய ஊனத்தை சொல்லி பேசிட்டான்னு வச்சுங்க, அவன் மேல ஒரு புகார் கொடுப்பான். அப்ப போலீஸ் ஜீப்பு போலீஸ் ஜீப்பு உள்ள போனாலே அந்த ஊர் முழுக்க தெரிஞ்சு போயிடும். இவன் எதுக்கோ எதுக்குப்பா போலீஸ் ஜீப் சம்பந்தம் இல்லாம உள்ள வருது? அப்ப இந்த கேஸ், ஓ இப்படியா, இப்படி பேசினா தப்போ, அப்ப இனிமேல் கொண்டு இப்படி பேசக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் ஊருக்கு ஒருத்தனை பிடிச்சி ஜெயில போகணும். இதுக்காக நம்ம அம்பளுக்கிறது இல்லை. மனமாற்றம் ரொம்ப முக்கியம். ஏன் நான் சின்ன பிள்ளையில எங்க அம்மா சொல்லுவாங்க, துப்புரவு தொழிலாளி வரும்போது அவங்களுடைய ஜாதி சொல்லித்தான் அடையாளப்படுத்துவாங்க. வந்துட்டாங்க குப்பை அள்ளி போடு, ஜாதி சொல்லித்தான், பேரெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு சொல்ல முடியுமா? இன்னைக்கு சொல்ல முடியுமா? இப்போ கூட அதாவது குற்றவாளியாகவே இருந்தாலும் மாற்றுத்திறனாளிக்கு ஒரு சக மரியாதை கொடுக்கணுங்கிறதா. என்னுடைய இப்போ போன பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி, நம்ம நம்ம தலைவர் மாதிரி, ஏதோ அவருக்கு அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாரும் இல்லை, அவர் ஒரு ஆள் தான். அவருக்கு ஒரு நாளைக்கு நூறுரூவா போதும். இருந்தாலும் ஏதோ பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸுகள் சொன்னான்னு சொல்லிட்டு லாட்டரி டிக்கெட் வாங்கி வித்துட்டாரு. வித்த உடனே போலீஸ் கூட்டு போயிடுச்சு. கரெக்டாக அன்னைக்கு தான் ஆரம்பிக்கிற ஆரம்பிச்சுன்னு கூட்டு போயிடுச்சு. கூட்டு போனோடனே அங்க போலீஸ் அடையாளப்படுத்துறது அவனை ஒவ்வொருத்தரும் ஓரமா அந்த நொண்டியை கூட்டு வாப்பா அப்படின்னாரு. எனக்கு சுருன்னு ஏறிடுச்சு. நான் போறேன், நான் அவன் வந்து இனிமேல் செய்ய மாட்டானுங்க, இந்த ஒரு தடவை தான், அவனுக்கு ஆல்ரெடி உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபா வருது, அதுல ஐம்பது ரூபா வந்துருது, இன்னொரு ஐம்பது ரூபாய்க்கு அவன் எப்படியோ பழச்சிக்கலாம். ஒவ்வொருத்தனும் ஒரு தப்பு பண்றான் அப்படின்னா கண்டிப்பா அந்த தப்புக்கு பின்னால அவனுக்கு உண்டான கமிட்மெண்ட் இருக்கும். குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், ஏதாவது ஒன்று சம்பாரிச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு எப்படியாவது வழிகாட்டணும், அவங்களை ஏதாவது பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்போது ஏதாவது ஒரு வகையில சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற சிந்தனை வரும். ஆனா இவனுக்கு தான் எந்த கமிட்மெண்ட்டும் இல்லையே. வீடு வாடகை ஐநூறுரூவா வீட்டு வாடகை, வேலை முடிஞ்சு வச்சு, சொந்த வீடு இருக்கு, அதை விற்கிறக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த வீட்டை வித்து போட்டு அது பேங்க்ல ஒரு பத்து இருபது லட்ச ரூபாய் போட்டுருக்கா, அதுல வர வட்டி வச்சு போட்டு நான் பாட்டு பார்த்து அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது அவனுக்கு நான் எப்பயுமே சட்டவிரோத காரியங்களுக்கு நம்முடைய சங்கம் துணை போகாது.
இதே மாதிரி தான் ஒரு மாற்றுத்திறனாளி பைக் கேட்டேன், வாங்கி கொடுத்தேன். வாங்கி தொடர்ந்து ரெண்டு வருஷம் டார்ச்சர் பண்ணேன், வாங்கி கொடுத்தேன். பைக்கில் வச்சு கஞ்சா வைக்கிறேன். இருநூறு கிலோ நான் அஞ்சு கிலோ வரைக்கும் போயிடுச்சு. அவனை எப்படி அவன் அனுமதிக்க முடியும்? ஆறு மாசம் ஜெயில போய் இருந்துட்டு வந்தான். அப்ப இதை நான் உடனடியாக அங்க தட்டி கேட்டு இன்னைக்கு ஐஜி வரைக்கும் அந்த பிரச்சனையை நான் கொண்டு போயிருக்கேன். இது எப்படி நீங்க சொல்லலாம்? இதே இந்த இது மாற்றுத்திறனாளிங்கிறனால அந்த நொண்டியை கூட்டுவான்னு சொன்னையே, அந்த குற்றவாளிகள ஒருத்தன் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவனா இருந்தா அவன் ஜாதி சொல்லி நீ கூப்பிடுவியா? கூப்பிடுவான் அவன்? போலீஸ் தான் கூப்பிட மாட்டான்ல. அப்ப இது ஒரு அப்ப இப்படியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அப்ப நமக்கு வந்து அரசியல் அதிகாரம் வேணும். அப்ப நாம என்ன செய்யணும்? எல்லா இடங்கள்லயும் இடஒதுக்கீடு இருக்கு. இன்னைக்கு நீங்க செய்திகள் பார்க்கிற போது வெளிநாடுகள்ல உலக செய்திகள் பாருங்க, ஜெர்மனா இருக்கட்டும், சிங்கப்பூரா இருக்கட்டும், பல நாடுகள்ல அந்த செய்திகள் ஒளிபரப்பாகும் போது பாத்தீங்கன்னா பக்கத்துல சைன் லாங்குவேஜ் இருந்துகிட்டே இருக்கும், செய்கை மொழிபெயர்ப்பாளர் இருந்துகிட்டே இருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்தெந்த வகையெல்லாம் தடையற்ற சூழலை ஏற்படுத்த முடியுமோ அத்தனை வகையிலையும் தடையற்ற. அமெரிக்கா என்னதான் முதலாளித்துவ நாடா இருந்தாலும் அந்த அமெரிக்காவுக்குள்ள ஒரு இடத்துல கூட மாற்றுத்திறனாளி உள்ள நுழைய முடியாது அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா இடங்களும். தேட்டருக்கு போகணுமா உனக்கு வசதி இருக்கு. உங்கள எத்தனை பேர் இப்ப நீங்க அடிபட்ட பிறகு தேட்டருக்கு போயிருக்கீங்க? நீங்க எல்லாம் அடிபட்ட பிறகு உங்களை எத்தனை பேர் தேட்டருக்கு போயிருக்கீங்க சொல்லுவாங்களா? தேட்டருக்கு போக முடியாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை நாம் மாற்ற வேண்டும். அது ஒரு வகையில் இருந்தாலும் கூட இப்ப நாம் தொடர்ந்து சொல்றோம், எங்க ஆந்திராவில பதினஞ்சாயிரம் கொடுக்கலாம், பாண்டிச்சேரியில ஐயாயிரம் கொடுக்கலாம், டெல்லியில ஐயாயிரம் கொடுக்கலாம். ஆனால் இங்கே அந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கூட ஆண் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் பெற முடியுமே ஒழிய பெண் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அந்த ஆயிரம் வராது. ஆக இது இது மாதிரியான ஒரு சூழல் என்பது இப்ப கூட நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். இன்னைக்கு உங்க குடும்பங்கள்ல பெண்களுக்கு, இங்க எல்லாரும் ஆண்கள் தான் இருக்கீங்க, உங்க குடும்பத்துல பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வருகிறது என்றால் அதுக்கு நாங்க நடத்துற போராட்டம். முத முதல்ல அறிவிச்ச போது தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாங்கன்னா, ரேஷன் கார்டு அத்தனை பேருக்கு நாங்க கொடுப்போம். ஓட்டு வாங்கியாச்சு, உட்காந்தாச்சு, Budjet போடும்போது என்ன வருது? சும்மா உங்களை ஏமாத்துறது தானே. அப்ப என்ன சொல்றான், உங்கள் குடும்பத்தில் இந்த ரேஷன் கார்டுல ஒருத்தர் ஓஏபி வாங்கினாலும் அது என்ன விதமான ஓஏபி இருக்கலாம், அதனால கிடையாது அப்படின்னு. அப்ப அதற்கு அடுத்தபடியாக நாம் இதை வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி அவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் தகுதி வாய்ந்த பிற பெண்கள் இருக்கிற போது நீங்கள் கண்டிப்பா கொடுக்குன்னு சொன்ன விளைவுதான் இன்றைக்கு இங்க ஆண் மாற்றுத்திறனாளி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அந்த உதவித்தொகை கிடைச்சிருக்குன்னு சொல்றோம். இதெல்லாம் விட இன்னும் முக்கியமான விஷயம், உங்க ஓப்பனா நான் சொல்றேன், நீங்கள் ஏற்கனவே இருந்த அமைப்பு முப்பது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக செயல்பட்டாலும் உங்களுடைய பிரச்சனைகள் கடு அளவு கூட உலகத்துக்கு தெரியவில்லை, வெளி உலகத்துக்கு தெரியும். வெளி உலகத்துக்கு தெரியலைங்கிற, வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்நேரம் உங்க பிரச்சனையில கொஞ்சமாக தீர்ந்துருக்கும்.